இல்ல, திமுகவுக்கு எதிராக மக்கள் வந்து எந்த ஒரு கேள்வி எழுப்பினாலும் இவங்க வந்து சங்கி, இவங்க வந்து எதிர்கட்சி, இதைத்தானே சொல்றீங்க.
இல்லையா? நீங்க நேர்மை சார், நேர்மையா கேள்வி கேட்டா உங்களுக்கு நான் சல்யூட் அடிச்சிடறேன், அதே உங்களுக்கு தெரிய மாட்டேது
இல்ல, இதை சொல்லி சமாளிச்சுட்டா திமுகவுடைய எல்லா விஷயத்தையும் அப்படி மூடி மறைச்சிடலாம்னு பாக்குறீங்களா?
சார். எதை சொல்ல சமாளிக்க வேண்டும் என்று எங்களை போன்றவர்களுக்கு திமுக போன்றவர்கள் இது நேரம் அல்ல.
பத்து லட்சம் பேருக்கு தடபுடலா கறி விருந்து, சிக்கன் மட்டன் இப்படி நிறைய எல்லாத்தையும் போட்டீங்க வகை வகையா.
ஆமா, உடனே அதற்கான பணம் எங்கிருந்து வந்தது? அடுத்த கேள்வி நிச்சயமா கேட்பீங்க.
இல்ல, அதெல்லாம் வச்சிருப்பீங்க. அதெல்லாம் இல்ல, மக்கள் இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க.
இல்ல நீங்க கேட்பீங்களா?
என்ன வெள்ளத்துல மக்கள்லாம் பாதிக்கப்பட்டு சோத்துக்கு கூட இல்லாம திண்டாடிட்டு இருந்தாங்க, ஒரே நாள்ல பத்து லட்சம் பேருக்கு கறி விருந்து போட்ட திமுக இங்க ஒரு மக்களுக்கு ஒரு புளிசோறு கூட போடலையேன்னு சொல்லி கேட்கிறாங்க.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தாலும் கூட அவர்களுக்கு நிறைவாகாது. நீங்கள் அந்த மாநாட்டில் இருக்கக்கூடிய சமையலையும் பாதிக்கப்பட்ட நேரத்தில் கூட சமையலை ஒப்பிட்டு பார்க்க கூடாது. உங்களை சொல்லவில்லை, எதிர்கட்சியில சொல்லுகிறேன்
அதாவது உங்களுக்கு தேவைன்னா, திமுகவின் தொண்டர்களுக்கு தேவைன்னா எப்ப வேணாலும் ஒரே செகண்ட்ல பத்து லட்சம் பேர் கூட சமைப்பீங்க.
சார். ஒரு சார் ஒரு
மக்களுக்கு ஒண்ணுன்னா அது உங்களால முடியாது. உண்மையிலேயே திமுக கட்சி பணத்துல அப்படி செஞ்சிருந்தாங்க மிகப்பெரிய அளவுல. என்ன ஏங்க இத்தனை இடத்துல இங்க இடத்துல இத்தனை லட்சம் பேர் சோறு போட்டோம் இருக்குன்னு சொல்லலாம். எங்க கொடுத்தாங்க? நிர்வாகிகள் கொடுத்தாங்க, வீடியோ இருக்குன்னு சொல்றீங்க. ஆதாரங்கள் தான்
ஒன்றா இரண்டா சொல்வதற்கு ஒரு லட்சம் காணொலி இருக்கிறது.
நீங்க தான் இணையதளத்துல வர ஆதாரங்களை ஒத்துக்கிற மாட்டீங்களே திமுகவினர்.
எதை வைத்து நம்ம மூடி மறைக்க முடியும்? இணையதளம் நாங்களா தயாரித்து வைத்திருக்கிறோம். கூகுள் என்ன திமுக பினாமியா?
அதே அதே இணையதளத்துலதான் கொட்டி கிடக்கு திமுகவினர் ஒண்ணுமே செய்யலைன்னு. அப்ப எதை எடுக்கிறது?
ஆயிரத்தி இருநூறு குடும்பம் வசிக்கக்கூடிய ஒரு இடத்துல வெறும் ஒன்பது சாப்பாடு பொட்டலை கொண்டு போய் போட்டோ ஷூட்டுக்கு போனா கேடுகட்ட கோமாளி அண்ணாமலையா மக்களை விரட்டி அடித்த காணொலி இன்றும் இருக்கிறது
அதெல்லாம் உண்மைன்னு சொல்லிடுவீங்க. அதெல்லாம் எதிர்கட்சிகளோட சூழ்ச்சி இல்லை. முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு இப்ப மக்கள் கொடுத்தது பத்திரிகை செய்தியில இருக்கு. ஆனா திமுக கட்சியில இருந்து எவ்வளவு பணம் செலவு பண்ணன்றதா எதுவுமே இல்ல.
இருக்கிறது. நீங்க சார் அதை நீங்க பார்த்திருப்ப, சத்தி வச்சு சொல்றேன், நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மறைக்கிறீர்கள். யாருக்காகவோ எவருக்காகவோ நீங்க மறைக்கிறீர்கள்
இளைஞரணி மாநாட்டுல ஒரு இளைஞருடைய முன்னுதாரணமா இன்னைக்கு அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை பொருட்படுத்தாம திமுக தொண்டர்கள் சீட்டு விளையாடுறாங்கன்றாங்க.
சார். அங்கதான் எனக்கு சந்தேகன்ற கருப்பாடுகள் ஒரு ஐந்து பத்து நபர் உள்ளே நுழைந்து இருக்கலாம்னா எனக்கு சந்தேகம் இருக்கு.
கருப்பாடுகள் நீங்க தானே விட்டுருப்பீங்க உள்ளே. அதை வந்து தொண்டர்களுக்கு வந்து இன்னைக்கு அறகுறையா ஆடைகளை போட்டு நடனம் ஆட விட்டாதான் இன்னைக்கு தொண்டர்கள் கூட்டம் சேருவாங்கன்றதுனால போட்டாங்க. Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் தேசிய முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் திரு ஜி ஜி சிவா அவர்கள். அவரை வரவேற்போம். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. சார் வணக்கம். ஆமா இருக்கிறீங்களா? திமுகவுடைய இளைஞரணி மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமா நடைபெற்றுச்சு. நம்ம செய்திகளில் பார்த்தோம். மாநாட்டுக்கு போனீங்களா? கூட்டம்லாம் எப்படி இருந்தது?
மிகப்பெரிய அளவில் கூட்டம். அது ஏதோ ஆஹ் திமுக இளைஞரணி மாநாடு என்று ஏதோ ஒரு கட்சிக்காக நாம் சுருக்கி விட வேண்டாம். அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட நலனை சார்ந்த மாநாடு, தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி சார்ந்த மாநாடு, தமிழ்நாட்டுடைய இளைஞனுடைய முகமாக திகழக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பங்களிப்பு மிக அதிக அளவில் இருந்ததின் காரணமாக இது தமிழ்நாடையும் இந்த மாநாடு தாண்டி ஒட்டுமொத்த இந்திய இளைஞர்களும் திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இந்த மாடர் இந்த மாநாடு அமைந்ததின் காரணமாக வரலாற்று சிறப்பு மிக்க மாநாடாக.
இல்லை, சாப்பாடுலாம் தடபுடலாக சமைக்கக்கூடிய வீடியோ காட்சியெல்லாம் பார்த்தோம். பிரம்மாண்டமாக ட்ரோனுக்கெல்லாம் பறக்க விட்டு பெரிய ஒரு அட்ராசிட்டியே இருந்துச்சு அப்படின்றாங்க.
அதுதானே, அது பல நூறு கிலோமீட்டருக்கு அந்த அந்த பக்கத்திலிருந்து வரக்கூடிய தொண்டர்கள், குறிப்பாக பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரு தாய் உள்ளத்தோடு ஒரு உணவை எப்படி ஒரு தாய் குழந்தைகளுக்கு பரிமாறுமோ அது போன்று தூய்மையான முறையிலே நேர்த்தியான முறையிலே அந்த எப்படி உணவுகள் இருக்குமோ ஒரு வீட்டு சமையல் போன்று அது போன்ற தடபுடலாக ஒரு குடும்பத்தினுடைய ஒரு தமிழ்நாட்டுடைய பெரு நிகழ்ச்சி எப்படி இருக்குமோ அது போன்றுதான் அந்த உணவுகளை பரிமாறினார். ஒரு குறையும் இல்லையே. உணவுகள் மட்டுமல்ல,
இல்லை, எத்தனை லட்சம் பேர் எத்தனை லட்சம் பேருக்கு சாப்பாடு போட்டாங்க? நல்ல தடபுடலான சாப்பாடு விருந்துகள்
கிட்டத்தட்ட பத்து லட்சத்துக்கு மேலாக இருக்கும் குறைஞ்சபட்சம். ஆகவே நீங்கள் அந்த சாப்பாடு அளவு வைத்து சொல்லி பொதுவான ஒரு
பத்து லட்சம் பேருக்கு தடபுடலா கறி விருந்து, சிக்கன் மட்டன் இப்படி நிறையா எல்லாத்தையும் போட்டீங்க வகை வகையா.
ஆமா உடனே அதற்கான பணம் எங்கிருந்து வந்தது? அடுத்த கேள்வி நிச்சயமா கேட்பீங்க.
இல்லை, அதெல்லாம் வச்சிருப்பீங்க, அதெல்லாம் இல்லை இல்லை அதெல்லாம் வச்சிருப்பீங்க.
இல்ல நீங்க கேட்பீங்களா சார்? ம்
இல்லை, மக்கள் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க.
ஆ
சென்னை வெள்ளத்துல மக்கள்லாம் பாதிக்கப்பட்டு சோத்துக்கு கூட இல்லாம திண்டாடிட்டு இருந்தாங்க. ஒரே நாள்ல பத்து லட்சம் பேருக்கு கறி விருந்து போட்ட திமுக இங்க ஒரு மக்களுக்கு ஒரு புளிசோறு கூட போடலையேன்னு சொல்லி கேட்குறாங்க.
அப்படி இல்லை. இது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக மற்ற இதர சங்கர், குறிப்பாக பாஜக போன்ற கட்சிகள் எல்லாம் இந்த மக்கள் பணியை செய்யவில்லை. இந்த மக்களுக்காக ஒரே ஒரு ஐந்து ரூபாய்க்கு கூட ஒரு டீ தண்ணி கூட வாங்கி கொடுக்காத கட்சிகள் தான் திமுக மீது பழி போடுகிறது. திமுக கட்சிக்கும் தமிழ்நாடு அரசும் குறிப்பாக எந்த அளவிற்கு மக்கள் மத்தியிலே இறங்கி அந்த பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை காப்பாற்ற முடியுமோ அந்த அளவிற்கு அரவணைத்திருக்கிறது. இருந்தாலும் எவ்வளவு அரவணைத்து பேசினாலும் கூட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது நிறைவாக இருக்காது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் நிறைவுபடுத்தக்கூடிய இடத்துல முழுமையாக இல்லை என்று சொன்னாலும் கூட திடீரென்று பெய்த வரலாற்று இந்த அளவிற்கு மழை பெய்யாத ஒரு மழையாக பெய்தான அதிலிருந்து எப்படி இந்த மக்களை பெரும் உயிர் சேதாரத்திலிருந்து தவிர்த்திருக்கிறது.
சோறு போடலேன்றாங்க. அதாவது இப்போ நீங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சோன்னே திமுக யாருக்கு சோறு போடலன்னு சொன்னோன்னே இது எதிர்கட்சியோட சதி, அதிமுக எங்க மீது வந்து குற்றச்சாட்டை தெரிவிக்கிறாங்கன்னு சொல்ற சி ஜி சிவா அவர்கள் சொல்றாரு. அதே இது நாங்கள் இத்தனை மக்களுக்கு இங்க எங்க நாங்கள் தடபுடலா கறி விருந்து போட்டோம், இந்த மண்டபத்துல நாங்கள் இத்தனை லட்சம் பேருக்கு சோறு போட்டோம், இந்த பகுதியில் இத்தனை லட்சம் பேருக்கு சோறு போட்டோம் நீங்க சொல்லலாமே, நடந்தா தானே சொல்லுவீங்க அப்படின்னு.
இல்ல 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 அப்படி இல்லை. அதாவது ஒரு மழை வெள்ளத்தில் இயற்கை சீற்றில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கறி விருந்து செய்யக்கூடிய அந்த நேரமும் காலமும் பத்தாது. ஆகவே கையில் இருப்பது என்ன, கூழோ கஞ்சியோ எதா எந்த சாப்பாடு, இட்லியோ பொங்கல் எதுவாக இருந்தாலும் வெறும் கஞ்சியாக இருந்தாலும் அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேரக்கூடிய இடத்துல தான் அரசும் மனிதனாக இருக்கக்கூடிய மக்களை நினைப்பால முடியும். அந்த இடத்துல கறி சோறு தான் வேணும், யாரும் நினைக்கும்.
இல்ல, அதை கூட செய்யல.
ஆகவே இது ஒரு கூடுதல் நேரம் இருக்கிறது.
எங்களுக்கு கரிசோறு போட வேணாம், திமுகவினர் வந்து எங்களுக்கு கரிசோறு போட வேணாம், ஒரு புளி சாதமோ ஒரு புளியோதரையோ ஏதோ எங்களுக்கு வெள்ளத்துல சிக்கிட்டு இருக்கிற மக்களுக்கு கொடுத்துருக்கலாம் அப்படின்னு தானே கேட்கறாங்க.
அடிப்படை தேவை அடிப்படை தேவைகளை அரசும் அரசு சார்ந்து இருக்கக்கூடிய உங்களை போன்ற எங்களை போன்ற நபர்களும் திமுக கட்சியினுடைய பொறுப்பாளரும் களத்தில் இருந்தார்கள், முடிந்த உதவி செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அதுல உடனே ஆறாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். ஆக இதுவெல்லாம் போதும் என நான் சொல்லவில்லை, அரசு சொல்லியிருக்கிறதா? எவ்வ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த அளவிற்கு பணம் கொடுத்தாலும் கூட இது பத்தாது போதாது என்று தான் அரசே சொல்லுகிறது. ஆகவே இதில் நாம் என்ன கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு நாள் நானும் நீங்களை பட்னியாக இருந்தா உயிர் போய்விட்டால் அங்க பெரும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இருக்கும் இருபத்தி மூன்றுக்கு நீங்க கணக்கிட்டு பார்த்தால் இந்த திமுக ஆட்சியில வந்த மழை அதை விட கூடுதலாக இருந்திருக்கிறது. உயிர் சேதாரத்தை இந்த அரசு தடுத்திருக்கிறது.
இல்ல முதலமைச்சர் அவர்களையே நம்முடைய முதலமைச்சர் அவர்களையே அரசு செஞ்ச பணியோ நம்ம குறை சொல்லலை. முதலமைச்சர் சிறப்பாக செயல்பட்டாரு, அரசு அதற்கான நிவாரண பணிகளை செஞ்சாங்க.
சார், முதலமைச்சர் சிறப்பாக செயல்பட நீங்கள் மனித நேயத்தோட சொல்றீங்க சார், நான் வணக்கம் வைக்கிறேன், உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனா மக்கள் பணியை செய்யாத இது மாதிரி கோமாளி கூட்டம்லாம் ஒரு சில அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இது ஒரு வன்மத்தை பரப்புகிறார்களே.
இல்ல இன்னைக்கு திமுகவோட
உங்க உங்களுக்கு தெரிந்த இந்த மனி சார் உங்களுக்கு தெரிந்த மனிதன் கூட அந்த கூட்டங்களுக்கு தெரியல சார், வருத்தம் சார்.
இல்ல அவன் கேட்கறாங்க, திமுகவோட இளைஞர் மாநாட்டுக்கு இன்னைக்கு வந்து பத்து லட்சம் பேருக்கு கறி விருந்து தடபுடலா சமைச்சு போட்டதை இப்ப நீங்க தான் சொன்னீங்க, பத்து லட்சம் பேருக்கு நாங்க பிரம்மாண்டமா சமைச்சு போட்டோன்னு.
ஆமா, நிச்சயமாக
அதே திமுகவோட கட்சி பணத்துல இருந்து இங்க எத்தனை லட்சம் பேருக்கு மக்களுக்கு ஒரு புளியோதரையாவது சமைச்சு போட்டாங்களான்னு கேட்கறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க?
சார். சார், எந்த எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிற அத்தனை மக்களும் உணவுக்கு எந்த அளவுக்கு கொடுக்குமோ கொடுத்தார்களே. உங்கள் கண் பார்வைக்கு கறி சோறு கொடுக்கல, அவ்வளவுதான். ஆனா மக்களை காப்பாற்றுவதற்காக துயரத்தில் இருந்த மக்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை கையில் கிடைத்ததை கொடுத்து உதவி செய்திருக்கிறார்கள். மக்கள் உயிரை பாதுகாத்திருக்கிறார் சார். இதெல்லாம் பெருசு. அது உயிர் விடுவா சார் உங்களுக்கு கரிஞ்சோறு முக்கியம்
இல்ல ஒருவேளை நீங்கள் சொல்வதை போல இங்க பல லட்சம் பேருக்கு திமுகவுடைய பணத்தில் இருந்து எடுத்து இன்னைக்கு பல லட்சம் பேருக்கு உதவி செய்திருந்தால் அதை இன்னைக்கு வெளிப்படையா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இன்னைக்கு இத்தனை லட்சம் பேருக்கு சோறு போடுறது பிரம்மாண்டமா ஊருக்கே தெரியுது இல்லையா?
சார். அனைவருக்கும் தெரிந்த விஷயங்கள் தான். இந்த வாரூமை வைத்துக் கொண்டு கோமாளி கூட்டங்கள் பாஜக போன்றவர்களெல்லாம் அதிமுக போன்றவர்களெல்லாம் வாரூமை வைத்துக் கொண்டு இது இருட்டடிப்பு செய்யக்கூடிய வேலையை செய்கிறார். ஆனால் அங்கே களத்தில் இருக்க இருந்து இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அந்த உண்மை தெரியும் சார். நீங்க யாருமே நேரடியாக மக்கள் மத்தியில் போய் கேட்கறது இல்லை. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அந்த அந்த பகுதியில் சென்று போய் உங்களுக்கு என்ன அரசு எதுவுமே செய்யல, இந்த பொய்யான குற்றச்சாட்டு தான். நேர்மையான மக்கள் எடுப்பு கொண்டு போய் இந்த கேள்வியில் எழுப்பலாம், அவர் உண்மையான பதிலை சொல்லுவார். ஆகவே நீங்கள் அந்த மாநாட்டில் இருக்கக்கூடிய சமையலையும் பாதிக்கப்பட்ட நேரத்தில் கூட சமையலை ஒப்பிட்டு பார்க்க கூடாது. உங்களை சொல்லவில்லை, எதிர்கட்சியில சொல்லுகிறேன்
அதாவது உங்களுக்கு தேவைன்னா திமுகவினருக்கு தொண்டர்களுக்கு தேவைன்னா எப்ப வேணாலும் ஒரே செகண்ட்ல பத்து லட்சம் பேர் கூட சமைப்பீங்க.
சார். அது சார் ஒரு ஒரு வீடு பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது.
மக்களுக்கு ஒண்ணுன்னா அது உங்களால முடியாது.
ஆகவே அதில் என்ன அவசர கதிக்கு என்ன உதவி செய்தால் வெளியேற முடியுமோ, எப்படி காப்பாற்ற, அதை தான் நாம் பார்க்க வேண்டுமோ ஒழிய, அது போன்று மக்கள் பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற நேரத்திலே அவர்கள் உயிர் உடைமை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மக்கள் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அரசு துரித நடவடிக்கை எடுக்கும் ஒழிய அங்கே கறிவிருந்து கேட்க முடியுமா
சார்? உணவு ரொம்ப முக்கியம் இல்லையா? நீங்க காப்பாத்துறீங்க வச்சுக்கிறோம், போட்டை எடுத்துட்டு போறீங்க, மக்களை காப்பாத்துறீங்க, பாதுகாப்பாங்க.
சார்? அந்த உணவு தான் கொடுத்திருக்கிறோமே. நீங்க சொல்லப்பட பொங்கல் புளியோதரை அல்ல, இட்லி தோசை முதல் கொண்டு யாரெல்லாம் எந்த அளவுக்கு உதவி அத்தனை செய்திருக்கிறார்கள் சார்.
ம் பத்து லட்சம் பேருக்கு சாப்பாடு விதவிதமாக பொங்கி போடக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு பணம் வச்சிருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி. இன்னைக்கு எத்தனை லட்சம் மக்களை என்ன சென்னையில இருக்கக்கூடிய மக்களை எப்படி பாதுகாத்து எப்படி வச்சிருந்திருக்கலாம்? அவங்க கிட்ட பணத்தை செலவு பண்ணி இன்னைக்கு கேட்கறாங்கல்ல கேள்வி.
சார், பாதுகாத்தின் காரணமாகத்தான் மூன்று நாட்கள் அல்ல நான்கு நாட்களுக்குள் மக்கள் இயல்பான நிலைக்கு அந்த தண்ணீர் எல்லாம் வடிந்து சென்ற பிறகு மக்கள் வீதியில வந்து இருக்கக்கூடிய அந்த காட்சியெல்லாம் பார்த்தோம் சார். தன்னுடைய சார் நான் சொல்ல நீங்கள் சொல்லக்கூடிய வீதி வேறு, நான் சொல்லக்கூடிய வீதி வேறு.
வீதியில தான் நின்னாங்க மக்கள்லாம், வீதியில தான் நின்னாங்க.
வீதிக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால் தன்னுடைய பிழைப்பை தொடர செய்வதற்காக அவரவர் என்ன தொட தினம் செய்யக்கூடிய பணிகளை அதை எப்போதும் போட இயல்பான நிலைக்கு திரும்பி இருக்கிறார்கள் சார். இந்த கேள்வி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எத்தனை பேர் செத்து இருக்கிறாங்க கணக்கே இல்லைங்களா சார்.
கிட்டத்தட்ட சென்னை புயல் வெள்ளத்தை கூட விட்டுருவோம் ஒரு வகையில். சரி, ஏதோ நீங்க ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை இருந்தீங்க, மீட்பு பணி செஞ்சீங்க. திருநெல்வேலி, நெல்லை மா மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. கிட்டத்தட்ட மக்கள் வந்து ஒரு மாச அளவில் கூட அவங்க மீண்டு வரல, அந்த அளவில் இருக்கு.
நிச்சயமா
அங்க திமுக சார்பில் கட்சி பணத்துல எத்தனை லட்சம் மக்களை பாதுகாப்பாச்சு, எவ்வளவு பேருக்கு சாப்பாடு போட்டீங்க, ஏதாவது நீங்க சொல்றீங்களா?
நீங்கள் சொல்லக்கூடிய கறி விருந்து என்று சொன்னீங்க பார்த்தீங்களா, அங்க பிரியாணி எல்லாம் கூட ஆளுங்கட்சி சார்ந்தவர்கள் எத்தனையோ பேர் சமைச்சு கொண்டு போய் கொடுத்ததெல்லாம் இன்னும் இணையதள இந்த காணொலி இருக்கிறது. ஆகவே நான் சார் முதல்ல சொல்றேன் சார், இந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தாலும் கூட அவர்களுக்கு நிறைவாகாத காரணம் அவர் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை தான் சொல்றேன். இந்த அரசு அதில் என்ன செய்ய முடியும் செய்திருக்கிறார்கள். இதுவெல்லாம் நீங்கள்
மாநாட்டுக்கு மாநாட்டுக்கு இன்னைக்கு பத்து லட்சம் பேருக்கு சமைக்கக்கூடிய அளவுக்கு பணம் இருக்கு. கட்சி பணத்துல இருந்தா எடுத்து சமைச்சு இன்னைக்கு கட்சி நடத்திருக்கிறீங்க.
சார் அதற்கான நேரம் இருக்கிறது, அதற்கான காலம் இருந்தது, அதை செய்தார்கள். மழை வெள்ளத்துல எப்படி சார் நேரமும் காலமும் இருக்கும்? நீங்க என்ன சார் கேள்வி? அத நான் இப்பதான் சொன்னேன், உங்களுக்கு ஒரு சல்யூட் எல்லாம் வச்சிருக்கிறேன், நேர்மையா கேள்வி கேட்டீங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் பாத்தீங்களா ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் கொண்டு வர சங்கர சங்கோட குரலை ஒலிக்கிறீங்க பாத்தீங்களா?
மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய அளவுல ஒரு பாதிப்பு நடந்திருக்கு பாத்தீங்களா? திமுகவுக்கு எதிராக மக்கள் வந்து எந்த ஒரு கேள்வி எழுப்பினாலும் இவங்க வந்து சங்கி, இவங்க வந்து எதிர்கட்சி, இதைத்தானே சொல்றீங்க.
இல்லையா? நீங்க நேர்மையா சார் நேர்மையா கேள்வி கேட்டா உங்களுக்கு நான் சல்யூட் அடிச்சிருக்கேன், அதே உங்களுக்கு தெரிய மாட்டேது
இல்ல இதை சொல்லி சமாளிச்சுட்டா திமுகவுடைய எல்லா விஷயத்தையும் அப்படியே மூடி மறைச்சிடலாம்னு பாக்குறீங்களா?
சார். எதை சொல்ல சமாளிக்க வேண்டும் என்று எங்களை போன்றவர்களுக்கு திமுக போன்றவர்கள் இது நேரம் அல்ல, அவர்கள் இது மனதும் அல்ல. நேர்மைக்கு சமரசம் செய்கிறோம், நேர்மைக்கு அரவணைக்கிறோம். ஆக மக்களை காப்பாற்றக்கூடிய வகையில சார் அரசுடைய கவனம் முழுக்க முழுக்க மக்கள் உயிர் போகக்கூடாது, உயிர் சேதாரம் ஆகிவிடக்கூடாது.
இல்ல இந்த இடத்துல திரு சி ஜி சிவா அவர்கள் வந்து கேட்கிற கேள்விக்கு, அதாவது இப்ப எத்தனை லட்சம் பேர் சமைச்சு போட்டீங்கன்னா, நீங்க உண்மையிலேயே திமுக கட்சி பணத்தை வந்து அப்படி செஞ்சிருந்தாங்க மிகப்பெரிய அளவுல, என்ன ஏங்க இத்தனை இடத்துல இங்க இடத்துல இத்தனை லட்சம் பேர் சோறு போட்டோம் இருக்குன்னு சொல்லலாம். எங்க கொடுத்தாங்க, நிர்வாகிகள் கொடுத்தாங்க, வீடியோ இருக்குன்னு சொல்றீங்க. ஏதாவது ஆதாரப்பூர்வமா ஏதாவது இத்தனை லட்சம் பேர் சொல்ல முடியுதா உங்களால?
அதான் சார் மக்கள் சார் மக்கள் பணியை செய்யக்கூடிய அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல எங்க கணக்கீடு செய்வீர்களா?
முடியாது.
கொடுத்ததை எல்லாம் வைத்துக்கொண்டு எப்படி சார்? இது ஏன் நாங்கள் பத்து லட்சம் என்ற கணக்கீடு செய்கிறோம் என்று சொன்னால் அந்த தொண்டனுடைய வலிமை, கட்சியினுடைய வலிமை அங்கே உறுப்பினர் அட்டை இருக்கும், அதை வைத்து சொல்லுகிறோம் ஒழிய இதுல மக்களை பாதிக்கப்படு படக்கூடிய இடத்தை அது ஒப்பிட்டு பேச வேண்டாம் சார்.
மாவட்ட செயலாளர் இல்ல, மக்களுக்கு நல்ல நல்லது செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி, அவருடைய கட்சி மாநாட்டுக்காக அவ்வளவு செலவு பண்ணக்கூடிய கட்சி, அந்த மக்களுக்கு பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு கட்சி பணத்துல இருந்து என்ன செஞ்சாங்க? மாவட்ட செயலாளர் செஞ்சதை விட்டுருவோம்,
இப்போ உங்க உங்க கேள்வியிலே உண்மை வந்துருச்சுங்களே. இந்த மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கட்சின்னு சொல்லிட்டீங்க, நீங்களே இப்ப சொல்றீங்க. அப்ப எப்படி சார் மழை வெள்ளத்தை நல்லது செய்ய செஞ்சு செய்து இருக்கிறார்கள், ஏன் செய்யவில்லை என்று கூப்பாடு போடுவர்களெல்லாம் எதிர்கட்சி சார்ந்தவர்கள் வீண் அதை ஒரு இது இதெல்லாம் ஒரு திசை திருப்ப வேண்டும்.
ஏன் செய்யலன்னு கேட்கிறாங்க மக்கள், கேட்கிறாங்க.
ஏன்னா அவர்கள் செய்யவில்லை. இதே எடப்பாடி என்ன சேலத்திலிருந்து ஒரு நாள் வந்தார், ஒரு போட்டோ ஷூட் எடுத்தா திரும்ப சேலத்துக்கு பறந்து விட்டார். ஆனால் இரவு பகல் பார்க்காமல் அத்தனை நாள் களத்துல நின்றார். மழை வெள்ளத்துல இருந்த காட்சியில எங்களை பார்க்கவில்லையா
சரி, திசை திருப்புறாருன்னு வச்சுக்கிருவோம். திரு சி ஜி சிவா அவர்களும் சொல்றாரு, இன்னைக்கு எதிர்கட்சி பண்ற வேலை திசை திருப்புறாருன்னு வச்சுக்கிருவோம். இன்னைக்கு மாநாட்டில் இத்தனை லட்சம் பேர் பிரம்மாண்டமா இது பண்ண எல்லா காணொலி காட்சியும் வச்சிருக்கீங்கல்ல, எல்லா பிரம்மாண்டத்தையும் இன்னைக்கு உலகத்து முழுவதும் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்கல்ல, அதே மாதிரி நீங்க செஞ்ச நல்லது ஏதாவது நீங்க வச்சிருப்பீங்கல்ல, கட்சி பணத்துல செலவு பண்ண வச்சிருப்பீங்களா, அதை காட்ட வேண்டியதானே?
சார்? இணையதளத்துல அந்த காணொலி இன்னமும் கொட்டி கெடுக்க சார். எந்தெந்த பகுதியில் எவ்வளவு சேவை செஞ்சிருக்கிறாங்க, எந்தெந்த பகுதியில் யார எத்தனை பேர் உணவு போடுது, இணையதளம் அப்படியே இருக்க. என்னை விட நீங்க படிச்சவர் சார், நீங்க அது ஒரு பொறுப்பான ஊடகவியலா இருக்கிறீங்க. உங்களுக்கு எப்படி சார் தெரியாம இருக்கும்? உங்களுக்கு தெரிந்தும் கூட நீங்கள் யாருடைய குரலாக என்னிடம் ஒலிக்கிறீர்கள்?
திமுக ஆக மொத்தத்துல வந்து நான் எப்படி இருந்தாலும் சிஜி சிவா அவர்கள் நான் ஒரு தூணா இருப்பேன், அவங்க என்ன செஞ்சாலும் நான் அப்படி ஒரு முட்டா இருப்பேன் அப்படின்றீங்க.
அப்படி இல்லை சார். மக்களை தொட்டு அரவணைத்து பாதுகாப்பு பண்ணக்கூடிய இந்த கட்சிக்கு ஆதரவு பேச அவர் யாருக்கு சார் பேச முடியும்? மக்களை இப்ப சந்திக்கவே இல்லை சார், உதவியில செய்யவே இல்லை. ஏன் நீங்க சொல்லக்கூடிய சினிமா நடிகர் எல்லாம் கூட தூத்துக்குடிக்கு சென்றார்கள் ஒழிய அதற்கு முன்பாக பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட்டது. சென்னையிலே இருக்கக்கூடிய சினிமா வாசிகள் யாராவது உதவி செஞ்சார்களா? ஆக மழை நீர் எல்லாம் வடிந்த பிறகு அந்த மக்களை பார்த்து உதவி செய்து நாடகம் ஆடுகிறார்கள். மழையில நின்று உதவி செய்தார்களா? இங்க தூத்துக்குடி செல்லக்கூடிய சினிமா நடிகர்கள் மழை நீர் வடிந்த பிறகு இங்க மழை பெய்து பெய்து கொண்டிருக்கும் போது யாராவது சினிமா சென்னையில கால் வைத்து உதவி செய்தார்களா? அப்ப இது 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 வெட்ட வெளிச்சமா தெரியவில்லை, கபட நாடகம் என்று.
சரி, இதை கூட எதிர்கட்சியோட சூழ்ச்சின்னு வச்சுக்கலாம், நம்ம கூட சங்கின்னு கூட வச்சுக்கலாம், அது கூட ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து இன்னைக்கு திமுகவுடைய தலைவராக இருக்கிறார். முதலமைச்சர் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவருடைய பணியை அவர் செஞ்சுட்டாரு. திமுகவினுடைய தலைவரா இத்தனை லட்சம் ரூபாய் அல்லது இத்தனை இவ்வளவு ரூபாயில மக்களுக்கு கட்சி சார்பாக நிவாரணம் கொடுக்குறோம், நிதி கொடுக்குறோம் ஏதாவது செஞ்சாங்களா?
சார் செய்திருக்கிறார்கள், செய்து கொண்டும் இருந்தார்கள். அது நான் நான் இப்போ எதற்கடுத்தாலும் நீங்கள் என்ன சொல்லி வெள்ளை அறிக்கை விடுங்கள், வெள்ளை அந்த வெள்ளை அறிக்கை பதிலாக இணையதளத்திலே ஆதாரம் கொட்டி இருக்கிறதா சார்?
இணையதளத்துல வர ஆதாரங்களை தான்
ஒன்றா இரண்டா சொல்வதற்கு ஒரு லட்சம் காணொலி இருக்கிறது.
நீங்க தான் இணையதளத்துல வர ஆதாரங்களை ஒத்துக்கிற மாட்டீங்களே திமுகவினர்.
எதை வைத்து நம்ம மூடி மறைக்க முடியும்? இணையதளம் என்ன நாங்களா தயாரித்து வைத்திருக்கிறோம்? கூகுள் என்ன கூகுள் என்ன திமுக பினாமியா?
இணையதள அதே அதே இணையதளத்துலதான் கொட்டி கிடக்கு, திமுகவினர் ஒண்ணுமே செய்யலைன்னு. அப்ப எதை எடுக்கிறது நம்ம?
அது அந்த இணையத்துல கொட்டி கிடப்பதை செய்யவில்லை என்று தமிழ்நாடு அரசும் நீங்கள் சொல்லக்கூடிய திமுக திமுக செய்யவில்லை என்று சொல்லக்கூடிய கொட்டி கிடக்கூடிய காணொலி என்பது இந்த வாருவ வைத்து செய்யக்கூடிய காணொலிகள்.
அப்போ உங்களுடைய காணொலிலாம் யார் செஞ்சது?
மக்கள் மக்கள் சொல்லக்கூடிய காணொலி, மக்கள் பதிவிட்ட காணொலிகள், அதை வைத்து நாங்கள் பதிவிட்ட காணொலி, இதுதான வழி. அதாவது ஆயிரத்தி இருநூறு குடும்பம் வசிக்கக்கூடிய ஒரு இடத்துல வெறும் ஒன்பது சாப்பாடு பொட்டலை கொண்டு போய் போட்டோ ஷூட்டுக்கு போனா கேடுகட்ட கோமாளி அண்ணாமலையா மக்களை விரட்டி அடித்த காணொலி இன்றும் இருக்கிறது
அதெல்லாம் உண்மைன்னு சொல்லிடுவீங்க. அதெல்லாம் எதிர்கட்சிகளோட சூழ்ச்சி இல்லை, அதெல்லாம் மக்கள் எடுத்து போட்டது.
சார்.
திமுகவுக்கு எதிராக வந்தா மட்டும் அது எதிர்கட்சி செஞ்சது.
மக்கள் மக்கள் காரி உமிழ்ந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி இருநூறு குடும்பம் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஒன்பது சாப்பாடு பொட்டலை கொண்டு வந்து எதற்காக வந்தில்லை, போட்டோ பிடிக்க வந்தில்லை, ஓடுங்கள் என்று துரைத்து அடித்திருக்க காணொலி இன்னும் வைரலாகி இருக்கிறது.
சென்னையில் வேளச்சேரியில் வந்து வெள்ளத்தை பாதிக்க பாதிக்கப்பட்ட பகுதியில் பார்க்க போன உதயநிதி அமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் போனாங்க. அவங்கள வந்து அங்கே உள்ள டீச்சர் கேள்வி கேட்டாங்க, இழுத்துட்டு போனார் அமைச்சர் அவர்கள். அப்ப அதை பாதிக்கப்பட்ட மக்கள் தானே நினைக்கிறீங்க?
அல்ல, அது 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 தவறான கண்ணோட்டத்தை பார்க்க வேண்டாம். அந்த பாதிக்கப்பட்ட நேரத்தில் இவர் பெருமளவு நேரத்தை அங்கே கேட்டுக்கொண்டு இருந்த காரணமாக நீங்கள் தேவையான கருத்துல பதிவு செய்யுங்கள், உங்களை போன்று பாதிக்கப்பட்ட மற்ற மக்களை சந்திக்க வேண்டும், நேரத்தை வீணடிக்க வேண்டாம், இது அவசர நேரம் என்பதற்காக சொல்லிய கருத்துக்கள் தான்.
அப்படியே ஏதாவது என்ன கேள்வி கேட்பாங்கன்னு சமாளிச்சு அந்த அம்மாவை ஒதுக்கி விட்டு அப்படியே கூட்டிட்டு போயிட்டீங்க அமைச்சர்.
அப்படி இல்லை சார். அதாவது சார், மக்களை
அண்ணாமலை அவர்களை மக்கள் கேள்வி கேட்டால் மட்டும் கொந்தளித்தார்கள், மக்களை சட்டை பிடிச்சு கேள்வி கேட்டாருன்னு சொல்ற நீங்க
எப்படி திமுக திமுக அண்ணாமலை கோமாளி போன்ற ஒன்பது சாப்பாடு பொட்டலங்களோட கொண்டு போய் மக்களை சந்தித்தார்களா?
அது கூட இல்லாம தானே அன்னைக்கு போனார் இவர்.
அது தவறு சார். பின் எத்தனை எத்தனை அண்டாக்களிலே உணவு இருந்தது, எத்தனை அடிப்படை தேவைக்கான உணவுப் பொருட்கள் இருந்தது, களத்துல போய் பார்க்கணும் சார். அதை தான் அங்க சமூக வலைத்தளம் பரவி இருக்குதுன்னு சொல்றேன். நீங்க ஏற்க மறுக்கிறீங்க. அப்ப முதல்ல என்ன பண்றீங்க? திமுக செஞ்ச நல்லதை சொன்னீங்க. இப்போ நேரடியா முதல்ல இருந்தே ஆரம்பிச்சா நீங்க ஒட்டுமொத்தமா பிஜேபி சங்கர சங்கவுடைய அதிமுக குரலா ஒலிச்சிற போது நான் கண்டுபிடிப்புன்றதுக்காக கொஞ்சம் காலதாமமா கேக்குறது. இது நியாயமா சார் உங்களுக்கு?
நாங்க கூட நாங்க அதிமுகவுடைய பரிவாரனாயோ இல்ல பாஜகவோட பரிவாரம் இருந்துட்டு போறோம்.
ஆஹ் எவ்வளவு படிச்சிருக்கிறீங்க, ஒரு ஒரு சீனியரா இருக்கிறீங்க, இப்படி எல்லாம் பேசுறீங்க சார், நியாயமா சார்?
இன்னைக்கு திரு சி ஜி சிவா இல்ல திரு சி ஜி சிவா அவர்களுக்கு திமுகவினருடைய எந்த எதிர்மறையான விமர்சனம் வந்தாலும் சரி, நான் வந்து முதல் முட்டா இருப்பேன், நடுவுல இருப்பேன், என்னை நான் நான் இருக்கிற வரைக்கும் யாரும் எதுவும் விமர்சிக்க முடியாது அப்படின்னு
சரிங்க சார், இந்த சரிங்க சார், இந்த மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய கட்சிக்கு ஆதரவாக பேசினால் அது திமுகவுக்காக முட்டு என்று சொன்னால் அந்த முட்டு நான் தொடர்ந்து கொடுக்க வானான் என்பது தயாராக இருக்கிறேன்.
வார வாரம் தயாரா இருக்கிறீங்க
தினமும் நொடிக்கு நொடி தயாரா இருக்கிறேன்.
முட்டு கொடுக்கறது.
திமுக முட்டு கொடுக்க நொடிக்கு நொடி தயாரா இருக்கிறார். இந்த மக்களுக்கான கட்சியா இருக்கக்கூடிய திமுகவிற்காக, இந்த மக்களுக்கான அரசாக தமிழக அரசிற்காக நான் ஆதரவா பேசுவது உங்க முட்டை என்று சொல்ல, அந்த முட்டை நொடிக்கு நொடிக்கு கொடுக்க ஜிஜி தயார்.
இப்ப மக்கள்லாம் கேள்வி கேட்பாங்களே, திரு சி ஜி சிவா அவர் மேல தனிப்பட்ட முறையில் மரியாதை வச்சிருக்கிறோம்னு கேட்பாங்களே, இவர் ஏன் எங்களை நான் பாதிக்கப்பட்ட மக்கள் உங்களை கேட்பாங்களே.
மக்கள் எனக்கு ஆதரவு கொடுப்புதான் சார் என்று உங்கள் முன் பேசி பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்க சொல்லுங்க. நீங்க சார் எதிரா பேசுறதெல்லாம் மக்களோட கருத்தை நான் பேசக்கூடாது சார். உங்களுடைய கருத்து சொல்ல மக்களோட கருத்தை நான் ஏத்துக்கிறேன். அப்போ பாஜக சங்கர சங்கங்கள் ஆர் எஸ் எஸ் இன்னும் சொல்லக்கூடிய அதிமுக போன்ற கட்சியினர் குரலாம் எப்படி சார் மக்களுடைய குரலா ஒலிக்கும்? மக்களை இவர் சந்தித்தார்களா உண்மையாக மழை வெள்ளத்துல?
யாருமே சந்திக்கல, திமுகவினர் மட்டும் தான் சந்திச்சாங்க, திமுகவினர் மட்டும்தான் சந்திச்சாங்கன்றீங்க, திமுக மாவட்ட செயலாளர் மட்டும்தான் உதவி செஞ்சாங்கன்றீங்க.
இல்ல, வெறும் போட்டோ சூட்டு. திமுக உங்களே சொல்லியிருக்கேன், உங்களை போன்ற எங்களை போன்ற திமுக கட்சியினர், தமிழ்நாடு அரசு சார்ந்த அரசு சார்ந்த உயர் அதிகாரிகள், கீழ்மத்தினுடைய அதிகாரிகள், காவல்துறையினர் கூட தனது சொந்த பணத்திலே கையில் எடுத்து பத்து குடும்பம் உணவு போட்ட காணில இன்றும் இருக்கிறது. அந்த வகையில காவல்துறைக்கு ஒரு சல்யூட்டு. இதுல என்ன தவறு இருக்கிறது?
அந்த அந்த காணொலி இருக்கு, காவல்துறையினர் தன்னுடைய சம்பள பணத்துல எடுத்து உதவி செஞ்சது இருக்கு, முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு இப்ப மக்கள் கொடுத்தது பத்திரிகை செய்தியில இருக்கு. ஆனா திமுக கட்சியில இருந்து எவ்வளவு பணம் செலவு பண்ணன்றதான் எதுவுமே இல்ல.
இருக்கிறது. நீங்க சார் அதை நீங்க பார்த்திருப்ப, சக்தி வச்சு சொல்றேன், நீங்கள் பார்த்திருப்பீர்கள், மறைக்கிறீர்கள். யாருக்காகவோ எவருக்காகவோ நீங்க மறைக்கிறீர்கள். அதை தான் நான் சொல்றேன்.
எனக்கு மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை, கட்டாயம் இல்லை.
சார் நீங்க நல்லா படிச்சிருக்கிறீங்க, எவ்வளவு ஒரு எத்தனை காணொலி நீங்க பேட்டி அடிக்கிறீங்க, எவ்வளவு நீங்க ஒரு யங்கஸ்டா இருக்கிறீங்க, நீங்க எப்படி சார் இதை உங்களுக்கு தெரியாம இருக்கும்?
நீங்க சொன்ன அதே சமூக வலைதளத்துல இருக்கு.
இருக்கிறது, ஆனால் உங்கள் கண் எதற்கும் மறைக்கிறது.
இப்படி சொல்லிட்டா நாங்க வந்து நாங்க திமுக பத்தி விமர்சனங்களை கேள்வி கேட்க மாட்டோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
சார் தாராளமா கேளுங்க சார், நீங்க கேட்கணும், நான் பதில் சொன்னதான் அங்க வந்திருக்கிறேன். ஆனா நீங்கள் நீங்களா கேளுங்க, மக்களுக்கான குரலா கேளுங்க. ஒரு சதவீதம் கேட்டுட்டு திரும்ப அந்த பக்கம்
சரி, அதெல்லாம் விடுங்க சார். மாநாட்டு கூட்டம் பிரம்மாண்டமா இருந்தது, பத்து லட்சம் பேருக்கு சாப்பாடு போட்டாங்க, விருந்தெல்லாம் பார்த்தோம் நம்ம.
வெற்றி பெற்று விட்டார்கள்.
வெற்றி அதான் உரிமை மீட்பு மாநாடுன்னு சொல்றாங்க. யாருக்கிட்ட இருக்கிற உரிமையை யாருக்கிட்ட இருந்து மீட்க போறீங்க?
சனாதன சக்திகளிடம் மத்திய பாஜக மக்கள் விரோத போக்க செயல்படுகிறது அவரிடம் இருந்து ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. ஆசியா கண்டத்திலே இந்த மாநாடு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. அவர்கள் தீர்மானம் நிறைவேற்ற மத்திய அரசு எதிராக மத்திய அரசுக்கு பாஜக சங்கங்களுக்கு ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய சௌகரிய இளம் தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார் கொடுத்து.
இன்னைக்கு பாஜக மத்தியில் ஆளுது, திமுக இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கு. மக்க திமுகவுடைய நல்லாட்சி கொடுக்கக்கூடிய மக்களுக்கு என்ன உரிமை இல்லைன்னு நினைக்கிறீங்க? பாஜக இருந்து வாங்கி தான் கொடுக்கணுமா?
சார், ஏற்கனவே மாநில சுயாட்சி என்ற உரிமையை தமிழ்நாட்டு மக்களை கொடுத்தது திமுக தான். அதற்கு பிறகு வந்த அதிமுக கட்சி தமிழ்நாட்டோட நல்ல தாரவார்த்தை விட்டு தமிழ்நாட்டு சுயாட்சி விற்று விட்டது மத்திய அரசிடம்.
இல்ல, தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இப்ப என்ன உரிமை இல்லை, அதை எங்க இருந்து மீட்டு கொண்டு வர போறீங்கன்னு கேக்குறாங்க.
மத்திய அரசு எப்படியெல்லாம் ஓரவஞ்சனை செய்கிறது. ஏன் மழை வெள்ள மழை வெள்ள பாதிப்பு ஒத்த ரூபாய் கொடுத்தார்களா? ஆறாயிரம் ரூபாய் எவரு விட்டு பணம்? இந்த மக்களுடைய வரி பணத்தை தமிழ்நாடு அரசு முன்னின்று கொடுத்தது. நாம் நாம் தமிழ்நாடுனுடைய வரி பணமாக மத்திய அரசு செலுத்தியிருக்கிறோம். அந்த பணத்தை கேட்ட கொடுக்கவில்லை. இதெல்லாம் தான் மீட்க வேண்டும். உரிமை உரிமை மீட்பு என்று சொன்னால் இந்த மக்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு சனாதன சக்தியிலோட வீழ்ந்திருக்கிறார்கள், விழிப்புணர்வு இல்லாமல் அவர்களை மீட்டெடுக்க வேண்டும், பொது பாதைக்கு திருப்பி விட வேண்டும். சாதிய காரியில இருக்கிறார்கள், சமத்துவ பாதை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இதுதான் சார் மீட்பு.
இல்ல, இன்னொரு நண்பர் ஒருத்தர் சமூக ஆர்வலர் ஒருத்தர் பதிவு போடுறாரு, உரிமை மீட்பு மாநாட்டு கீழே உங்ககிட்ட இருந்து தான் எங்க தமிழருடைய உரிமையை மீட்க வேண்டியிருக்கு, நாங்க தான் மாநாடு நடத்தணும்னு போடுறாரு.
அது சமூக அரங்க போறவையில ஒரு சில கோமாளி கூட்டங்கள், அரசியல் கட்சி பார்வையில ஒரு சில கோமாளி கூட்டங்கள் மக்களுக்காக குரல் கொடுக்கிறேன் என்று அப்போது அப்போது விழிப்புணர்வோடு பேசக்கூடிய வகையில காணொலி வெளியிடுவார்கள். அதில் மக்கள் நம்ப மாட்டார்கள்.
இல்ல, எங்களுக்கான உரிமையை நாங்க திமுக கிட்ட இருந்தா மீட்க வேண்டியிருக்குன்னு சொல்றாரு. அதை நம்ம எப்படி பார்க்கறது?
அதுதான் சார், அது மக்கள் ரசிக்கல. இவர்கள் யாருடைய குரலை ஒலிக்கிறாங்கன்னா எப்படி சார் மக்கள் ஏற்பாங்க? ஏதோ ஒரு அதாவது வாட்ஸ்அப் குழுவிலும் சமூக வலைத்தள கம்பு சூத்தக்கூடிய நபரை மக்கள் ஏற்க மாட்டார்கள். பெரிதளவிலே ஓரளவுக்கு தான் மக்கள் ஏற்பார்கள்.
சரி, அங்க வந்த இப்ப இளைஞரணி மாநாடுக்கு வந்த எல்லாருமே அனைவருமே திமுகவினர் தானா? எல்லா பேருமே திமுகவினர் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஒரு ஒரு சில பேச்சாளர், ஒரு சில சிறப்பு அழைப்பாளர் தவிர்த்து, ஆனால் திமுக தொண்டர்கள் தானே.
எல்லாமே தொண்டர்கள் தான்.
ஆமாம்
தொண்டர்களுக்கு உற்சாகப்படுத்துற மாதிரி பயங்கரமா ஒரு டான்ஸ் ஒன்று போட்டீங்களே, கில்மா டான்ஸ் எல்லாம் போட்டு சூப்பரா, அது எதுக்காக போட்டீங்க?
சார், இது இது இதை நிறைய பேர் வந்து தவறா இதை புரிஞ்சுக்கிறாங்க. ஏன் அந்த இளைஞரணி மாநாட்டில கவர்ச்சிகரமான நடனம் இருக்கிறது, இல்ல அல்லது ஆடல் பாடல் நிகழ்ச்சி இருக்கிறது தவறாக சித்திருக்கு. அது என்ன காரணம் என்று சொன்னால், ஒரு சில வருடங்களாக அந்த கலை நிகழ்ச்சி நடத்தக்கூடிய ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஒவ்வொரு கிராமங்களும் திருவிழா காலங்களில அதெல்லாம் நடத்துவார்கள். அவருக்கு ஏதோ ஒரு மாதத்தில் ஒரு வருடத்தில் ஒரு மூன்று மாத காலம் அந்த பணத்தை வைத்தான் ஒரு வருடம் முழுவதுமாக அதை அவர்கள் ஜீவனம் அவர் பெறுவார். வர சார் வர. ஆகவே அந்த அவர்களை நலிந்து இருக்கிறார்கள் என்பதற்காக அவருக்கு ஒரு வாய்ப்பாக கொடுத்தார். ஏன் அந்த நீங்க சொல்லக்கூடிய சினிமா நாடக நிகழ்ச்சி மட்டும் நடத்தினார்களா? எத்தனை விழிப்புணர்வு காணொலி நடத்தினார், எத்தனை விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினார், அதுவெல்லாம் உங்களுக்கு தெரியாது. பாதிக்கப்பட்டவர்கள் ஏதோ ஒரு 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 வேலை உணவுக்காக அந்த பணம் தேவைப்படும் என்பதற்காக ஒரு வாழ்வழிக்கூடிய வகையில ஒரு நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுத்தாரு. இதை மட்டும் உங்கள் கண் பார்வைக்கு தெரிகிறது. அதற்கு பின்பாக நூற்றுக்கணக்கான கலை நிகழ்ச்சி நடத்த அது எல்லாம் தெரியவில்லை.
இல்ல தொண்டர் இல்ல நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செய்யுங்க கட்சியில இருந்து, அதை விட்டுட்டு தொண்டர்களுக்கு வந்து இன்னைக்கு அரைகுறையா ஆடைகளை போட்டு நடனம் ஆட விட்டாதான் இன்னைக்கு தொண்டர்கள் கூட்டம் சேருவாங்கன்றதுனால போட்டாங்கன்றாங்க.
அப்படி சார், திமுக என்பது மிகப்பெரிய எஃகு கோட்டை.
சில கோடி உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு பெரிய மிகப்பெரிய அளவில் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்கள் எதற்காக கவர்ச்சி நடத்த நடத்த காட்டி வைக்க வேண்டும்
இல்ல அதை தான் கேட்கறாங்க. திமுகவுடைய லட்சியத்திற்காக வந்த தொண்டர்களுக்கு எதுக்கு கவர்ச்சி நடனம்னு கேட்கறாங்க.
சார்? அதுதான் நான் சொல்றேன், நீங்கள் தவறான பார்வையில இருக்கிறீர்கள். நூறு நான் அங்க நிகழ்ச்சி நடத்தி இருக்கிறாரு, அதில் ஒன்று இந்த கலை நிகழ்ச்சி, நீங்க சொல்ற சினிமா நிகழ்ச்சி, சரியா? அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார், வாழ்வாதாரத்துக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார், அவ்வளவுதான ஒழிய அதை வைத்துக் கொண்டு வாக்காக மாற்ற முடியுமா? அதை வைத்தால் தொண்டர்கள் எல்லாம் வந்து விடலாம். அப்படி இந்த கலை நிகழ்ச்சி இது போன்ற வைத்து விட்டால் தொண்டர்கள் வருவார் என்று சொன்னால் அத்தனை கட்சிகள் அதை வைக்குமே.
வந்தது எல்லாமே திமுக தொண்டர்கள்னு சொல்லிட்டீங்க. கலை நிகழ்ச்சி வந்து அவங்களுக்காக இல்லை, அவங்களுடைய கலைஞர்களுடைய நலிவடைந்த நிலைக்காக கொடுக்குறோன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா
உங்களுடைய உயர்ந்த சேவைக்கு அவங்க நன்றி கூட தெரிவிச்சிருப்பாங்க.
ஆமா
ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு அதே உங்களுடைய இளைஞரணி மான டிஷர்ட்டை போட்டு மக்கள்லாம் சீட்டு விளையாடுறாங்க இளைஞர்கள். அதை பார்த்தீங்களா?
சார், இன்று இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பத்தில் எத்தனை காணொலி வேணா வெட்டி ஒட்டலாம், எவ்வளவு வேண்டுமானால். இப்போ நீங்கள் நேர்மையாக கேள்வி என்னோடு கேட்கிறேன், நான் நேர்மையாக பதில் சொல்லுகிறேன். நான் தவறாக பேசியது கூட நீங்கள் இல்லை, இந்த நிறுவனத்தை சொல்லி வெளியில் இருக்கக்கூடிய பிஜேபி சங்கபர சங்கங்கள்லாம் கூட வாரும் அதை தானே வைத்திருக்கிறாங்க, தவறாக சித்தரித்து பேசலாம்.
யாராவது எனக்கு ஏதாவது கோடிக்கணக்கில் காசு கொடுத்துருப்பாங்க, ஆஹ் கூட பேசலாம்.
ஆகவே அதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டாம் சார். வந்து பெரும் தூய்மையான தொண்டர்களாகத்தான் வந்தார்கள். எந்த இடத்துல மது போதையில இருந்து இறந்ததாகவோ அல்லது விபத்து ஏற்பட்டதாகவோ ஒரு செய்தி இதுவரைக்கும் பார்த்திருக்கிறீர்களா?
சீட்டு விளையாண்ட வீடியோ இருக்கே,
அதுவெல்லாம் சார், அது எந்த விதமான காணொலி வைத்துக்கொண்டு ஊர்ஜிதமா காணொலி நம்ம சொல்ல முடியாது சார்.
அதுவும் சிஜி தொழில்நுட்பத்துல ஏஐ தொழில்நுட்பத்துல வந்துருச்சு.
ஏன் ஏன் இந்த பாஜக சங்கர் சங்கம் கூட அதே போன்று டி ஷர்ட்டை மாட்டிக்கொண்டு வேண்டுமென்றே திட்டமிட்டு மாநாட்டை இழிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக சம்பந்தம் இல்லாம ஒரு இடத்துல அமர்ந்து சீட்டு விளையாடி ஒரு காணொலி வெளியிட்டு,
சம்பந்தம் இல்லாத இடத்துல அமரலையே, திமுகவுடைய பணியை அணிஞ்சு அந்த மேடைக்கு அருகிலே உட்காந்து டேபிள் எடுத்துட்டு உட்காந்து சீட்டு விளையாடுறாங்களே, நல்லா சமாளிக்கிறீங்களே.
அதுதான் சார். சார் நீங்க நீங்க இளைஞரணி இல்ல சார், நீங்க இளைஞரின் டி ஷர்ட்டுக்கு இவ்வளவு அதெல்லாம் இருக்கிற வாய்ப்பு இல்லைன்றீங்க. இதே இந்த கோமாளி வந்து நடப்பயணத்துல வந்து ஒரு இஸ்லாமியருடைய பேச்சா பேசி காணொலி வந்து அசிங்கப்படலையா அண்ணாமலை? ஒரு இஸ்லாமியரே இவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டாரு.
இல்ல இங்க இன்னைக்கு மாநாட்டுல திமுக தொண்டர்கள் வந்து சீட்டு விளையாண்டதை மறைக்கிறதுக்காக உடனே பாஜக போயிட்டாரு, அம்மா அண்ணாமலைக்கு போயிட்டீங்க.
அது போன்ற சார் அவர் விளையாடியவர்கள் ஏன் நீங்க அதிமுக சார்ந்துள்ள பிஜேபி சார்ந்துள்ள இருக்கக்கூடாது?
நீங்க தானே சொன்னீங்க வந்தது எல்லாமே திமுக தொண்டர்கள்னு.
அதுதான் சார். அதில் இது போல கருப்பாடல் வந்திருக்கலாம், இந்த மாநாட்டை இழிவுபடுத்தக்கூடிய வேலையில சீட்டு கட்டில ஆடி காணொலி போட கூட வந்திருக்கலாம்
அது எப்படி சார் கருப்பாடுகளுக்கு டிஷர்ட்லாம் கொடுப்பீங்க, கட்சி டிஷர்ட்லாம் கொடுப்பீங்க?
சார். நாங்க எப்படி சார் கொடுப்போம்? அவங்க வாங்கியிருக்கலாம்.
யாருக்கிட்ட வாங்குவாரு?
யாருக்கு தான் வாங்கலாம்? அதை டி ஷர்ட்டை சார் முந்நூறு இருநூறு கோடி ரூபாய் கொடுத்த வார் ரூம் வைக்கிறீங்க, ஒரு முந்நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் டி ஷர்ட் உங்களை அடிக்க முடியாதா?
அப்போ ஒரு ஆயிரம் டிஷர்ட் அடிச்சு ஆயிரம் பாஜக தொண்டர்கள் அந்த மாநாட்டுல கலந்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கிருவோமா?
அஞ்சு பேர் பத்து பேர் ஆயிரம் பேர் தமிழ்நாட்டுல பாஜக கட்சியில உறுப்பினரே இல்லையே, உண்மையான உறுப்பினர் சொல்றேன்.
இல்ல நீங்க சொன்ன மாதிரியே இன்னைக்கு ஆயிரம் கோடி செலவு பண்ணி வாரம் பண்றோம்.
தமிழ்நாடு பாஜக ஆயிரம் பேர் இல்லையா சார், எப்படி கலந்துப்பாங்க?
அப்ப அஞ்சு பேர் மட்டும்தான், அந்த அந்த அஞ்சு பேரும் மாநாட்டுல கலந்துக்கிட்டாங்க, வந்து சீட்டு விளாண்டாங்க வந்து.
அஞ்சு பேர்லாம் அந்த அளவுல நான் வந்து சொல்ல விரும்பல. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுடைய முழு கலந்து ஒரு ஐநூறு பேர் தான் இருப்பாங்க பிஜேபியில.
இன்னும் கொஞ்ச நாள்ல எப்படியும் எப்படி இன்னும் கொஞ்ச நாள் IT wing எடுத்து விட்டுற போறாங்க, இவங்க யாரு சீட்டு விளையாண்டவங்க, எந்த தொகுதியில இருக்காங்க, எந்த கிளை செயலாளர்னு சொல்லிட போறாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்ல போறாரு?
அப்ப அப்ப உண்மையிலேயே நடந்திருந்தால் நிச்சயமா கேள்வி எழுப்புங்கள், நான் அதுக்கான பதிலை சொல்லுகிறேன்.
கட்சியில் இருந்து கட்சிக்கு அவப்பெயர் எடுப்பவர்களை உடனடியாக கட்சியிலிருந்து நீக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆஹ் தவறு செய்தால் நடவடிக்கை எடுக்க தானே செய்யும் கட்சி
அப்போ ஒத்துப்பீங்க சீட்டு விளையாண்டாங்கன்ட்டு.
சார். தவறு எந்த கொம்பனாக இருந்தாலும் நடவடிக்கை திமுக எடுக்க என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திமுக தலைவர் ஐயா தளபதி அவர் சொல்லி இருக்கிறார்கள். அதுல என்ன
இல்ல, அது ஒரு பக்கம் இருக்கு சார். இன்னைக்கு இளைஞரணி மாநாட்டுல ஒரு இளைஞருடைய முன்னுதாரணமா இன்னைக்கு அமைச்சர் உதயநிதி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை பொருட்படுத்தாம திமுக தொண்டர்கள் சீட்டு விளையாடுறாங்கன்றாங்க.
சார், அங்கதான் எனக்கு சந்தேகன்ற. கருப்பாடுகள் ஒரு ஐந்து பத்து நபர் உள்ளே நுழைந்து இருக்கலாம்னா எனக்கு சந்தேகம் இருக்கு.
கருப்பாடுகள் நீங்க தானே விட்டுருப்பீங்க உள்ளே.
நாங்க விடல சார், பிஜேபி விட்டு இருக்கலாம், அதிமுக சேலம் எங்களுதுன்னு சொல்லக்கூடிய சேலத்துல கொடி நாட்டி இருக்கிற திமுக, அப்ப சேலத்துல இருக்கிறவங்க செஞ்சிருக்கலாம் அதிமுகல.
ஒட்டுமொத்த மாநாட்டுக்கும் திமுக தொண்டர்கள் தான் வந்தாருன்னு சிஜி சிவா அவர்கள் சொல்றாரு.
அதில் ஒரு சில கருப்பல்ல வந்திருக்கலாம் மாநாட்டை இழிவுபடுத்துவதற்காக நான் சொல்றேன்.
அதே தான் விமர்சனம் பண்றாங்க. அங்க வந்த எல்லாருமே தொண்டர்கள் கிடையாது, அது மாதிரி நிறைய கருப்பாடுகள் வந்திருக்கலாம், வேடிக்கை பார்க்க வந்தவங்க வந்திருக்கலாம் அப்படின்றாங்க.
இல்ல இல்ல வெறும் வெறும் ஐந்து பேரை வைத்துக் கொண்டு வேறு எவரும் வரவில்லை திமுக ஆட்கள் என்று சொல்வது ஏற்புடையதல்ல. திமுக எஃகு கோட்டை திகழ்ந்து கொண்டிருக்கு. நான் தான் சொல்றேன் சார், இது ஏதோ திமுக மாநாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுடைய இளைஞர்களுக்கான மாநாடு. தமிழ்நாட்டுடைய இளைஞருடைய முகமாக திகழ்ந்திருக்கக்கூடிய திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த சேலம் மாநாட்டிலிருந்து இந்திய இளைஞருடைய முகமாக திகழ்ந்திருக்கிறார்.
ஏற்கனவே தென்னிந்திய நடிகர் சங்க சார்பாக நடைபெற்ற நூற்றாண்டு விழாவும் ஒரு பக்கத்து விமர்சனத்துக்கு இருந்துச்சு. இப்ப இளைஞரணி மாநாடு ஒரு விமர்சனத்துல வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்து என்ன பண்ண போறீங்க?
விமர்சனம் ஆகவில்லை, விமர்சனமாக இவர்கள் செயல்படுத்த துடிக்கிறார்கள் எதிர்கட்சியில் இருப்பவர்கள்.
இல்ல அடுத்து என்ன பண்ண போறீங்க?
எப்போதும் போன்ற இன்னும் வீரியத்தோட வேகத்தோட வேகத்தோட இன்னும் மக்கள் பணி கூடுதல் நாங்கள் செய்வோம். இதை உங்களால் தடுக்க முடியாது. எத்தனை கட்டுக்கதைகளை, எத்தனை எத்தனை நாடகங்களை திமுக அரசு மீதோ தமிழ்நாடு அரசு மீதோ கட்சியின் மீதோ பொறுப்பாளர் மீதோ நீங்கள் எப்படி தூவினாலும் கூட நாங்கள் தட்டி விட்டு மக்கள் பணியை தொடர்ந்து செய்து கொண்டு.
நிச்சயமாக நேர்காணலில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.